சென்னை செனாய் நகரில் ஐநூறு மாணவர்கள் தங்கி பயிலக்கூடிய வகையில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பயிற்சி மையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி அழகன் நான் முதல்வன் திட்டம் குறித்து பாராட்டி பேசியதை அடுத்து அகில இந்திய குடிமை பணி தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது தமிழ்நாட்டு மாணவர்களின் திறனை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட திட்டம்தான் நான் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்ட பல்வேறு முயற்சிகளின் விளைவாக தற்போது வெளியான அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு முடிவுகளில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் அதிகரித்திருக்கிறது என கூறினார். தேர்வில் வெற்றி பெறுபவர்களின் எண்ணிக்கையை மேலும் உயர்த்த வேண்டும். அதற்காக சென்னையில் இருக்கக்கூடிய செனாய் நகர் பகுதியில் ஐநூறு மாணவர்கள் தங்கி பயிலக்கூடிய வகையில் அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய ஒரு பயிற்சி மையம் நாற்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என தெரிவித்தார்.
இங்கே எனக்கு முன்னால் தம்பி மாண்புமிகு உறுப்பினர் தம்பி வெற்றியழகன் அவர்கள் மிக அழகோடு நிதானமாக பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைத்து உரையாற்றியிருக்கிறார். அவர் பேசுகிற போது நான் முதல்வன் திட்டத்தை பற்றி எடுத்துச் சொல்லி சில விவரங்களை எல்லாம் எடுத்துச் சொன்னார், விளக்கங்களை கேட்டிருக்கிறார். எனவே அதை ஒட்டி சில சில செய்திகளை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு மாணவர்களோட திறனை வளர்க்கணும் என்ற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட திட்டம்தான் நான் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்ட பல்வேறு முயற்சிகளின் விளைவாக தான் தற்போது வெளியான அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு முடிவுகளில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் தேர்ச்சி விகிதம் அதிகரிச்சிருக்கு.